மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற ஜப்பான் நிறுவனம் தான் அதை தயாரிச்சு கொடுக்குது. அந்த நாடே இதை பயன்படுத்துறது இல்ல. நீங்க அமெரிக்கா, நீங்க மனித கழிவை வந்து எந்திரத்துல அள்ளுது, வாக்கை வாக்குச்சீட்டுல போடுது. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரே நாள்ல தேர்தலை நடத்தி எண்ணிடுவோம். அவன் மனித கழிவை எந்திரத்துல அள்ளுறான், நீ வாக்கை எந்திரத்துல போடுற, நீ மனித கழிவை மனிதன் அல்ல வைக்கிற. இந்த மாதிரி மாறுதல் பண்ண தேவையில்லாத வேலைகளை இவங்க நிறைய செய்யறாங்க. இப்ப ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, அப்புறம் இந்த மாதிரி இது, ஒரே கல்விக் கொள்கை, இந்த மாதிரி வேலையெல்லாம். அதனால ஒரு நாட்டில் ஒற்றுமை வந்துரும், நாடு வளர்ந்துரும், அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையானது. இப்ப அதே மாதிரி தான் இது தொகுதி சீரமைப்பு பண்றோம். இது தேர்தலில் திருத்தங்கள் சீர்திருத்தம் செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த